அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்முடைய டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மாதங்களாக வந்து நோட்டிஃபிகேஷன் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணல, ரிசல்ட் பெண்டிங், ஏகப்பட்ட ரிசல்ட்ஸ் வந்து பெண்டிங்காக இருக்குது. செப்டம்பர் மாதம் வரக்கூடிய நம்முடைய group two interview post result இன்னும் வரல. டிசம்பர் மாதம் வரக்கூடிய group one interview post mains result வந்து இன்னும் வரல. அப்புறம் நிறைய நோட்டிஃபிகேஷன் நிறைய பெண்டிங் இருக்குது. Group two interview post September மாதம் வரக்கூடிய group two interview post notification இன்னும் வரல, ஆறு மாதம் ஆச்சு. அக்டோபர் மாதம் இருக்க வரக்கூடிய விஏஓடைய நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரல. ஸோ அது எல்லாமே two thousand sixteen October two thousand சிக்ஸ்டீனில் வரக்கூடிய விஏஓடைய ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னும் வரல. ஆல்ரெடி ரிசல்ட் போட்ட ஏற்கனவே விஏஓ எக்ஸாம் கூடிய ரிசல்ட் போட்ட அந்த செகண்ட் கவுன்சிலிங் இன்னும் நடக்கலை. ஸோ அது group two non interview post December மாதம் வரக்கூடிய ஒரு குரூப் டூ நான் இன்டர்வியூ போஸ்ட்டுடைய ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வரல. ஸோ தான் மேஜராக நம்ம எழுதக்கூடிய எக்ஸாம்ஸ். ஸோ கடந்த ஆறு மாத காலமாக எந்த ரிசல்ட்டும் இல்லை, எந்த நோட்டிஃபிகேஷனும் இல்லை. அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஆனுவல் பேனரில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் த்ரீ ஏ சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு சர்வீஸ் அது இன்னும் கால்ஃபர் பண்ணவே இல்லை. ஒன் இயருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் த்ரீ ஏ சர்வீஸ் அவருடைய website T N P S C dot G O V dot I N அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் த்ரீ ஏ அப்படிங்கிற சர்வீஸ் இருக்குது. அட்லீஸ்ட் அது என்ன சர்வீஸ்னு கூட இது வரைக்கும் தெரியல. ஒரு சர்வீஸ் கால்ஃபர் பண்ணாதான் அட்லீஸ்ட் அது என்ன சர்வீஸ் தெரியும். குரூப் த்ரீ ஏ சர்வீஸ் அப்படிங்கிறது என்ன சர்வீஸ்னு கூட இது வரைக்கும் நமக்கு வந்து தெரியல. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களை வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த மன உளைச்சலுக்கு வந்து ஆளாக்கிட்டு இருக்கு. ஒரு எக்ஸாம் எழுதி ஒரு ஆறு மாதம் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் டூ மெயின்ஸுடைய எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா போன வருடம் இரண்டாயிரத்தி பதினாறு ஜூலையில் நடந்துச்சு. August, September, October, November, December, ஜனவரி, பிப்ரவரி ஒரு ஏழு மாதம் ஆச்சு. இந்த ஏழு மாதமாக குரூப் டூ மெயின்ஸுடைய ரிசல்ட் இன்னும் போடாமல் வச்சுருக்கிறாங்க. ஒரு அரௌண்ட் ஆயிரத்தி நானூறு போஸ்ட்டுக்கு உண்டான ஒரு எக்ஸாம். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பன்னிரெண்டாயிரம் பதிமூணாயிரம் பேர் எழுதியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து நோட்டிஃபிகேஷன் வராமல் இருக்கிறது. நம்முடைய குரூப் ஒரு டூ ஏவுடைய நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எண்ணூற்றி பதிமூணு போஸ்ட் வந்து விஏஓ போஸ்டிங் வந்து போட்டாங்க. அதில் ஒரு அறுநூற்றி நாற்பது பேருக்கு கவுன்சிலிங் நடந்துருச்சு. இன்னும் ஒரு நியர்லி ஒரு டூ ஹண்ட்ரட் பீப்புளுக்கு வந்து கவுன்சிலிங் நடக்காமல் இருக்கிறாங்க. அதே மாதிரி குரூப் டூ ஏல வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு ரெண்டாயிரத்தி நூறு போஸ்டிங்கில் வந்து ஆயிரத்தி எண்ணூறு போஸ்டிங் கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு முந்நூறு போஸ்டிங் வந்து கவுன்சிலிங் நடக்காமல் இருக்குது. ஸோ எதனால இவ்வளோ பெண்டிங்? அதாவது டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அரசியல் சாராத ஒரு அமைப்பு, அது எல்லாருக்குமே தெரியும். பேப்பரில் வந்து நீங்கள் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய புத்தகத்தை எல்லாருமே அரசியல் சாராத அமைப்புன்னு தான் போடுறாங்க. ஒரு பதினோரு மெம்பர் வந்து அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி அதுக்கு அடுத்த ரெண்டாவது நாளே வந்து கோர்ட்டில் அப்பீல் பண்ணுறாங்க.
பட் லட்சக்கணக்கான மக்களுக்கு பிரச்சனை, லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஸ்டெப்பும் எடுக்காமல் இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஐம்பது ஐம்பது லட்சம் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜல்லிக்கட்டுக்காக மட்டும் கலந்துக்கல. நீங்கள் அவங்களுக்கு சரியான ஒரு வேலை, நிரந்தரமான ஒரு வேலை, அதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்காக நடந்த போராட்டம் மட்டும் கிடையாது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல வகையான அரசாங்கத்தின் மீதான ஒரு வெறுப்பு, அதுதான் இந்த ஒரு இதற்கு ஒரு காரணம். அதில் வேலையில்லா திண்டாட்டமும் ஒன்று. இதை வந்து கண்டிப்பாக ஒரு அரசாங்கம் வந்து கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ நம்முடைய தமிழ்நாட்டில் நைன்டி பெர்சன்டேஜ் தொண்ணூறு சதவீத படித்த மக்களுக்கு வந்து வேலை இல்லை. நீங்கள் டேட்டா எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி பெர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டையர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்லெஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பிஇ முடிச்சுட்டு ஒரு எம்இ முடிச்சுட்டு அப்புறம் டைப்பிங் படிக்கிறாங்க. எதற்காக அவங்க டைப்பிங் படிக்கிறாங்க? Group four exam at least typist வேலைக்காவது போகலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயம். ஒரு எம்இ வரைக்கும் படிச்சுட்டு நீங்கள் வந்து அடுத்து, அதாவது ஒரு காலத்தில் வந்து டைப்பிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போது டென்த்து படிக்கும்போது இல்லைனா நைன்த்து படிக்கும்போது டைப்பிங் படிப்பாங்க. டைப்பிங் வேலைக்கு போகலாம், டைப்பிஸ்ட் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒரு எம்இ முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு டைப்பிங் போகிறதுக்கு என்ன காரணம்? டைப்பிஸ்ட் போஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது, கால்ஃபர் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் அதிகமாக வந்து பெருகிருச்சு. இப்போ ரீசெண்டாக போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாம் கால்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. எம்இ படித்த பசங்க எல்லாருமே போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்காக வராங்க. எம்இ படிச்சுட்டு எதுக்கு நீங்கள் போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு வர்றீங்கன்னா அவங்க சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, ப்ரைவேட்டில் வந்துட்டு வேலை இல்லை. அதுதான் அவங்க சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை. ப்ரைவேட் செக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வேலை இருந்தாலும் வேலை கிடைச்சாலும் மேக்ஸிமம் பன்னெண்டாயிரத்துக்கு மேலே வந்து சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட்டில் பேசிக்காக வந்து மினிமமே ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குது, அதுக்காக நாங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு வர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது கவர்மெண்ட்டில் மட்டும் வந்து வேலை இல்லை, வேலை கொடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ரைவேட்லேயும் வேலை இல்லை, கவர்மெண்ட்லேயும் வேலை இல்லை, எங்கே போனாலும் வேலை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அரசாங்கம் வந்து இதற்கு ஒரு முக்கியமான ஒரு முடிவு வந்து கண்டிப்பாக வந்து எடுக்கணும். ஒரு ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது ஒரு ஆண்டு திட்டம். பட் இவங்க டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ணுறது ஒரு ஆனுவல் பிளானரா பயனியல் பிளானரான்னு தெரியல. ஒரு வருஷத்துக்கு ஒன்று நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு ஆண்டு திட்டம் வந்து ரெண்டு வருஷம் ஆனாலும் நடக்கலை. ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்குள்ளே வந்து ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணுறதா ஒரு ஜனவரி ஒன்றாம் தேதி ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. ஜனவரி பதினஞ்சு முடிஞ்சு ஜனவரி இருபத்தஞ்சு முடிஞ்சு ஜனவரியே முடிய போகுது. இன்னும் ஒரு ஆண்டு திட்டத்தை கூட ரிலீஸ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்துட்டு ஒரு இது நடக்கும் பொழுது இது வந்து படித்து வேலையை எதிர்பார்த்து கொண்டு படிக்கணும். அதாவது ஒரு காலேஜ் படித்து முடிக்கிறதே பெரிய விஷயம். இன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் படித்து முடிக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷம் உட்காந்து ஒரு குரூப் டூ வேலைக்கோ ஒரு குரூப் ஃபோர் வேலைக்கோ உட்காந்து படிக்கிறதுக்கு மாணவர்கள் ரெடியாக இருக்கும் பொழுது அந்த தேர்வினை நடத்துவதற்கு அரசாங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் ஒரு ரொம்ப மெதுவாக போகிறது வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை.
இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் ரிட்டையர்ட் ஆகுறாங்க இந்த வருஷம். ஆல்ரெடி ரெண்டு லட்சம் போஸ்ட் வேக்கண்டாக இருக்குது. டோட்டலாக மூன்று லட்சம் போஸ்ட் வந்து கவர்மெண்ட்லேயே வேக்கண்டாக இருக்குது. மூன்று லட்சம் பேர் போஸ்ட் வந்து கவர்மெண்ட்டில் வேக்கண்டாக இருக்கும் பொழுது மக்கள் நல திட்டங்களை இவங்க எப்படி செயல்படுத்துவாங்க? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேயோ, ஒரு டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேயோ, ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயோ ஒரு வேலைகள் வந்து எப்படி நடக்கும்? இதை வந்து அரசாங்கம் வந்து கண்டிப்பாக சிந்திச்சே ஆகணும். திடீர்னு ஒரு நாள் ஒன் ஃபைன் மார்னிங் எல்லாம் மூன்று லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க முடியாது. இதெல்லாம் ஒரு ப்ராசஸ். ஒரு எக்ஸாம் நடத்தணும், ஒரு இன்டர்வியூ நடத்தணும், அப்புறம் நிறைய அதில் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், ஒரு கவுன்சிலிங், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்களை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஃபார் ஒரு நோட்டிஃபிகேஷனே வந்து ரிலீஸ் பண்ண நோட்டிஃபிகேஷன் விடுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் வந்து ஒரு செக்ரட்டரி சைன் போட்டு ஒரு பேப்பரில் ஆட் கொடுத்தா போதும். ஜஸ்ட் அதான் நோட்டிஃபிகேஷன். அதை கூட ரிலீஸ் பண்ண முடியாமல் வேகன்சியை வந்து நாங்கள் வந்து கணக்கெடுத்துட்டு இருக்கிறோம். அதாவது ஒரு சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில் டெட் எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னு பேப்பரில் போடுறான். பேப்பரில் வந்து டிவியில் வந்துட்டு மினிஸ்டர் பேட்டி கொடுக்குறாரு, சட்ட சிக்கல்களை தீர்த்து வச்சதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் கொடுப்போம். இதில் ரொம்ப ஒரு கேவலமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து வருடங்களுக்கு முன்னால் இருந்த டெட் எக்ஸாம் வச்சு இப்போ எட்டாயிரம் போஸ்ட் ஃபில் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சு கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக டெட் எக்ஸாம் வரும் வரும்னு நினச்சி படிச்சுட்டு இருக்கிறவங்க மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மினிமம் ஒரு நூறு டீச்சர் ட்ரைனிங் காலேஜஸ் இருக்குது. ஸோ அந்த நூறு டீச்சர் ட்ரைனிங் காலேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முந்நூறு பேர் வெளில வராங்கன்னா எத்தனை பேர் வெளில வராங்க? அவங்க எல்லாமே டெட் எக்ஸாமை கால்ஃபர் பண்ணி நினச்சி தான் வராங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெட் எக்ஸாமுக்கு இது பண்ணி வராங்க. உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷமாக வந்து டெட் எக்ஸாம் கால்ஃபர் பண்ணலை. அஞ்சு வருஷமாக அவங்க படிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அஞ்சு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் வந்து படிக்கிறதுக்காக மாணவர்கள் வந்து ரெடியாக இருக்கிறாங்க. ஒரு அஞ்சு வருஷமாக படிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. பட் வந்துட்டு ஒரு எக்ஸாம் வைக்கிறதுக்கு பதிலாக ஏற்கனவே நடந்த டெட் எக்ஸாம் வச்சு நாங்கள் இப்போ ஃபில் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இது கொஞ்சம் எதிர்ப்பு கிளம்புன உடனே என்ன ஆகுது அப்படின்னா அவர் என்ன பண்ணுறாரு மினிஸ்டர், நேற்று வந்துட்டு சட்ட சிக்கல்களை தீர்த்து வச்சதுக்கப்புறம் தேர்வு வந்து எப்போ அப்படிங்கிறது வெளியிடப்படும் அப்படிங்கிறார். என்ன சட்ட சிக்கல், ஏது என்ன ஏதுங்கிறது யாருக்குமே வந்து தெரியலை. இப்போ போலீஸ் கான்ஸ்டபிள் எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு பதினஞ்சாயிரம் போஸ்ட், நல்ல விஷயம். ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு கால்ஃபார் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பார்டர் ஒரு தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்ததுக்கு அப்புறம் தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு பொழுது தொண்ணூறில் பிறந்த ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாதம், ஒரு இருபது நாள், ஒரு முப்பது நாள், ஒரு மூணு மாதம், இதே மாதிரி நேரங்களில் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பார்டரில் ஏஜ் வந்து பார் ஆயிடுது, ரெண்டு மாதம் ஏஜ் பார் ஆயிடுது, மூணு மாதம் ஏஜ் பார் ஆயிடுது. இதே மாதிரி கேசஸ் நிறைய இருக்குது. அவங்களாம் படிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, எக்ஸாம் எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூவாயிரம் காலேஜஸ் இருக்குது. இன்ஜினியரிங் காலேஜ் ஒரு எண்ணூறு காலேஜ் இருக்குது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் ஒரு எண்ணூறு காலேஜ் இருக்குது, பாலிடெக்னிக் ஒரு நானூற்றி அறுபத்தி ரெண்டு பாலிடெக்னிக் காலேஜஸ் இருக்குது, லா காலேஜ் ஒரு பதிமூணு காலேஜ் இருக்குது, டீச்சர் ட்ரைனிங் ஒரு நூறு காலேஜ் இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முள்ள ஃபுல்லாக வந்துட்டு ஒரு எண்ணூறு காலேஜ் இருக்குது, எட்டாயிரம் காலேஜஸ் இருக்குது. ஒரு காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஐநூறு பேர் வெளியில் வராங்க. ஸோ நீங்கள் எட்டாயிரம் காலேஜ் ஆவரேஜாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முந்நூறு பேர் நீங்கள் வச்சுக்கோங்க, எத்தனை மாணவர்கள் வந்து வெளியில் வராங்க.
அவங்களுக்கு உண்டான வேலைவாய்ப்பு கவர்மெண்ட் இல்லை அப்படின்னாலும் கவர்மெண்ட் ஏடியிலையோ ஒரு ப்ரைவேட்லேயோ எங்கேயுமே இல்லை. ஸோ இந்த ஒரு இப்படி ஒரு இதில் இருக்கும்பொழுது நீங்கள் வந்துட்டு ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு ஆனுவல் பிளானர் படி ஒரு எக்ஸாம் கால் ஃபார் பண்ணி அட்லீஸ்ட் வந்து ஒரு எக்ஸாம் வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணணும். இந்த பிப்ரவரி அஞ்சாம் தேதி ஒரு குரூப் டி எக்ஸாம் நடந்திருக்கணும். பிப்ரவரி அஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பழைய ஆனுவல் பிளானர் போய் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குரூப் டூ ஏ நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு உண்டான ஒரு குரூப் டூ ஏ எக்ஸாம் வந்து நடந்திருக்கணும். பட் கால் ஃபாரேன்னு வரல. பழைய குரூப் டூ ஏ கவுன்சிலிங்கே இன்னும் முடியல. பிறகு எதுக்கு ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க? ஸோ இதை நம்பி படிக்கும் பொழுது இப்போ எக்ஸாம் வந்துடும், நாளைக்கு க கால்ஃபார் வந்துடும், அடுத்த நாள் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் வந்து வெறுத்து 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 இதுவே வேண்டாம் அப்படிங்கிற ஒதுங்கி போகிற அளவுக்கு வந்து அவங்க வந்து நடக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏரியாக்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட்டில் ஒரு அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு சில வேலைகள் கிடைக்கும். இப்போ சேலம், ஈரோடு, நாமக்கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியலைஸ் ஏரியா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் வந்து அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ஜாப் வந்து வீட்டில் இருந்து டெய்லி போயிடுற மாதிரி ஒரு ஆறாயிரமோ ஏழாயிரமோ அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ஜாப் வந்து கிடைக்கும். பட் இதே இது தஞ்சாவூர், திருவாரூர் இதே மாதிரி இடங்களில் இடங்களில் போனீங்க அப்படின்னா ப்ரைவேட் ஜாப் ஒன்றுமே கிடையாது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக அரசாங்கம் வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது மெம்பர் வந்து நீக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு மெம்பர் இன்னும் அப்பாயின்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் கரெக்டு தான். இதெல்லாம் வந்து சட்ட சிக்கல் இருக்க தான் செய்யும். இது அரசியல் சார்பற்ற ஒரு அமைப்பு, அரசியலுக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லி மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்கிறாங்க. ஒரு சிஎம் இறந்து போன உடனே எந்த வேலையும் நடக்கும் நடக்கலை. அப்புறம் வந்து ஜல்லிக்கட்டு பிரச்சனை வந்துருச்சு, எந்த வேலையும் நடக்கலை. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க, எந்த வேலையும் நடக்கலை. ஸோ எந்த ஒரு விஷயம் நடந்தாலும், அதாவது எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதுக்கு வந்து ஒவ்வொரு வாரம், ரெண்டு வாரம், மூணு வாரம் லேட் ஆகுது அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு வந்து மாணவருடைய வாழ்க்கை வந்து அதனால் பாதிக்கப்படுது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதாவது நம்ம நாடோடிகள் படத்தில் வர்ற மாதிரி தான், கவர்மெண்ட் வேலைக்கு போனால் பொண்ணு கொடுக்குறேன், இதேமாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போகுது. ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு பொண்ணு இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் வேலையோடு சேர்ந்து ஒரு அலையன்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வரதட்சணை குறையும், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நல்லா செட்டில் ஆவாங்க. எல்லாருக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தயவு செய்து இந்த தேர்வாணையம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, இந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிப்புகளை வந்து சீக்கிரம் வெளியிட வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களின் சார்பாக வந்து மிகவும் தாழ்மையாக இந்த கோரிக்கையை வந்து வைக்கிறோம். இன்னைக்கு வந்துட்டு ஒரு போராட்டத்துக்கு ஐம்பது லட்சம் பேர் வந்தாங்க, ஒரு கோடி பேர் வந்தாங்க. எப்படி இந்த கூட்டம் கூடுது? திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க யாருமே வந்து இப்படி வந்து கூடல. அதெல்லாம் வந்து யோசிக்கணும். அதாவது வந்துட்டு நீங்கள் வந்து சரியான ஒரு வேலைவாய்ப்பு கொடுக்குறீங்க, நீங்கள் வந்து சரியான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்க, ஒரு என்விரான்மெண்ட் கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது வந்து ஒரு ஒட்டுமொத்த ஒரு எதிர்ப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து வெளியில் வந்துச்சு. ஸோ இது வந்து அரசாங்கம் வந்து கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். மெம்பர் வந்துட்டு அஹ், பத்து பதினோரு மெம்பரை வந்துட்டு க கட்சிகள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கட்சி சார்பாக போட்டிருக்கிறாங்க, பதினோரு மெம்பர் வந்து நீங்கள் அப்பாயின்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு கோர்ட் சொன்னாங்க அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுறது? ஸோ அந்த மெம்பர் ஸ்டே வாங்குற வரைக்கும் இவங்க எதுவுமே மெம்பரே போடாமல் இருந்தாங்க அப்படின்னா பிறகு டிஎன்பிஎஸ்சியில் என்ன தான் நடக்கும்? அட்லீஸ்ட் ஒரு ஆனுவல் பிளானர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் வந்துட்டு ஒரு பிளாக் ஹெல்த் ஸ்டாட்டிஸ்டிஷியன் அப்படிங்கிற ஒரு போஸ்ட், அதுக்கு ரிசல்ட் என்னாச்சுனே தெரியல. அசிஸ்டன்ட் ஜெயிலர் நிறைய பேர் இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அசிஸ்டன்ட் ஜெயிலர் அசிஸ்டன்ட் ஜெயிலர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டுக்கு எக்ஸாம் என்னாச்சுனே தெரியல. அதுக்குள்ள ஜெயிலர் அப்படிங்கிற ஒரு கால்ஃபர் வந்திருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப அதாவது ஒரு ஒரு சில எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ப்ராசஸ் நடக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு ஒரு இரண்டாயிரத்தி பதினேழுல கால்ஃபர் பண்ணுறாங்க, இரண்டாயிரத்தி பதினேழு மே மாதம் group two interview post call for பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிலிமினரி எக்ஸாம் நவம்பர் மாதம் நடக்கும். அந்த ரிசல்ட் வரதுக்கு ஆறு மாதம் ஆகும். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மேல வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமோட ரிசல்ட் வருது. அப்புறம் ஒரு மூணு மாதம் மெயின்ஸ் எக்ஸாம் இருக்குது. இரண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு ஜ ஒரு ஆகஸ்ட்லேயோ செப்டம்பர்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் எக்ஸாம் நடக்குது. அதோடைய மெயின்ஸ் எக்ஸாம் ரிசல்ட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது மே மாதம் வருது. ஸோ ரெண்டு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓரல் டெஸ்ட்டுக்கு முன்னாடி முன்னாடி வரக்கூடிய ஒரு ரிசல்ட் வர்றதுக்கே ரெண்டு வருஷம் ஆகுது. அப்புறம் ஒரு ஓரல் டெஸ்ட்டு, அப்புறம் வந்து ஒரு போஸ்டிங். மினிமம் வந்து ஒரு இன்டர்வியூ போஸ்ட், ஒரு சப் ரிஜிஸ்டரோ ரெவன்யூ இன்ஸ்பெக்டரோ ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மினிமம் ரெண்டரை வருஷம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். இந்த ரெண்டரை வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் வந்து ஒரு குருசியலான ஒரு டைம். இது வந்து டிஎன்பிஎஸ்சி நிறுவனத்துக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிறது சுத்தமாகவே தெரியல. அதாவது நீங்கள் சொல்லலாம், அதாவது இன்னைக்கு வந்துட்டு ஒரு பொண்ணை வந்து ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண அனுப்புகிறாங்க, படிக்க அனுப்புகிறாங்கன்னா ரெண்டு வருஷம் படிக்க வைப்பாங்க, அப்புறம் வந்துட்டு எங்கேயோ கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் அவங்களுடைய வேலை முடியணும்னு பேரண்ட்ஸ் நினைக்கிறாங்க. பட் ஒரு பையனை அனுப்பும்பொழுது கண்டிப்பாக அவனுக்கு ஒரு வேலை வேணும். ரெண்டரை வருஷம் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு எக்ஸாமுக்காக இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது கடைசி ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு மார்க்கில் வந்து அந்த பையனுக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னா ரெண்டரை வருஷம் கழிச்சு அவனுடைய ரிசல்ட் வந்து ஜீரோ. அப்புறம் மறுபடியும் முதல்ல இருந்து படிக்கணும். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அஞ்சு வருஷமா பத்து வருஷமா படிச்சுட்டு இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு லட்சம் பேர் ஒன்பது லட்சம் பேர் வந்து வெளியில பட்டதாரிகள் வந்து வெளியில வராங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு எட்டு லட்சம் பேர் ஒன்பது லட்சம் பேர் வெளியில பட்டதாரிகள் வெளியில வராங்க. அத்தனை காலேஜ் இருக்குது. தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி எழுபது லட்சம், ஏழரை கோடி, எழுநூத்தி எழுபது லட்சம் வந்து ஒரு மக்கள் செவன் பாயிண்ட் செவன் மில்லியன் சொல்லி சொல்றாங்க. எழுநூத்தி எழுபது லட்சம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி பெர்சன்டேஜ் ஆஃப் ஒரு ரிட்டையர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்லெஸ்ஸாக இருக்கிறாங்க. வேலையில்லா திண்டாட்டம் வந்து அந்த அளவுக்கு பெருகிருச்சு. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு மாணவர்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வருது, இதை வந்து இப்படி நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரம் பண்ணணும், அட்லீஸ்ட் ஒரு கால் ஃபார் ஒரு நோட்டிஃபிகேஷன் விடணும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாலிசி டிசிஷன் தான், இல்லை சொல்லலை. ஒரு டிஎன்பிஎஸ்சி சேர்மன் இருக்கிறாரு, மெம்பர் இருக்கிறாரு, ஒரு கமிட்டி இருக்குது, அவங்க வந்து டிசிஷன் எடுக்கணும், எல்லாமே கரெக்ட் தான்.
ஸோ மெம்பருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அடுத்த நாளே கோர்ட்டுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு, மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அடுத்த நாள் கால் ஃபார் விடுறதுக்கு ஏன் ஏன் இவ்வளோ காரணம், ஏன் இவ்வளோ லேட்டு? ஸோ இது வந்து நாங்கள் வந்துட்டு ஒரு மாணவர்கள் சார்பாக எடுக்கக்கூடிய ஒரு கோரிக்கை தான். தயவுசெய்து உங்களுடைய ஆனுவல் பிளானர் வந்து நீங்கள் சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்கள். தயவுசெய்து உங்களுடைய ஆனுவல் பிளானர் நீங்கள் சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், எக்ஸாம் வந்தால் தான் படிக்கணும், எக்ஸாம் வந்தால் தான் புக் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தயவுசெய்து இருக்காதீங்க. மூணு மாதம் தான் டைம் கொடுப்பாங்க. எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் எக்ஸாம் கால் ஃபார் பண்ணி அவங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு மூணு மாதம் தான் டைம் கொடுப்பாங்க. ஸோ நிறைய பேர் அதாவது இதெல்லாம் இதுக்கு எல்லாமே காரணமே காரணம் காரணம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அமைப்பு தான். நல்லா படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்டு, டெய்லி படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்டு அவன் வந்து கால் ஃபார் விடாமல், நோட்டிஃபிகேஷன் விடாமல் அவனை வந்து ஒரு டெப்ரெஷன், ஒரு அதாவது ஒரு படிக்க முடியாத சுச்சுவேஷன் கொண்டு போயிட்டு அப்புறம் மற்ற தேவையில்லாத விஷயங்களில் கவனம் செலுத்தி அப்புறம் அவனோட லைஃபே வேஸ்ட் ஆகி, ஸோ இதெல்லாம் வந்து தேவையே இல்லை. அதாவது போன வருஷம் நீங்கள் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ரெண்டாயிரத்தி பதினாறு ஆனுவல் பிளானர் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் first week group D result, November மாதம் first week V A O result, December மாதம் first week group one result. அதாவது எவ்ரி வீக் ஒரு ரிசல்ட்டு, எவ்ரி வீக் ஒரு கால் ஃபார், எவ்ரி வீக் வந்து ஒரு எக்ஸாம், அப்படி இருக்கிற மாதிரி அந்த ஆனுவல் பிளானர் வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இருபது சதவீதம் கூட இது வரைக்கும் நடக்கலை. அதுதான் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் ரிசல்ட் வரல, குரூப் டூ ரிசல்ட் வரல, குரூப் டி செவன் கவுன்சில் நடக்கலை, குரூப் ஃபோர் ரிசல்ட் வரல, நவம்பர் மாதம் குரூப் ஃபோர் ரிசல்ட் வரல. ஸோ எந்த ரிசல்ட்டுமே வராமல் வெறுமனே எக்ஸாம் மட்டுமே வச்சுட்டு இருக்கக்கூடிய அமைப்பு கிடையாது டிஎன்பிஎஸ்சி. டிஎன்பிஎஸ்சிங்கிற அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வைக்கணும், ரிசல்ட் போடணும், மாணவர்கள் வந்து வேலைக்கு போகணும், அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற அமைப்பையே பேன் பண்ணியாச்சு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது வந்து அதையும் மீறி ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணும்பொழுது அதையும் மீறி படித்து உங்களுக்கு தெருக்கு தெரு வந்து ஒரு மெடிக்கல் ஸ்டோர் இருக்கிற மாதிரி தெருக்கு தெரு டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு கோச்சிங் சென்டர் இருக்குது. எத்தனையோ பெரிய பெரிய சென்டர்ஸ் இருக்குது. அவங்களாம் ரெப்ரசன்ட் பண்ணலாம், பட் அவங்க பண்ண மாட்டாங்க. எத்தனையோ பெரிய பெரிய சென்டர்ஸ் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, கொடி கட்டி பறக்கக்கூடிய நிறைய இன்ஸ்டியூட் இருக்குது. அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு கால் ஃபார் வந்து லேட் ஆகுது அப்படிங்கிற ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெப்ரசன்டேஷன் வந்து டிஎன்பிஎஸ்சி கொடுக்கலாம், பட் அவங்க பண்ண மாட்டாங்க. அது வந்து எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ அதனால டிஎன்பிஎஸ்சி வந்து எங்களுடைய தாழ்மையான கருத்து என்ன அப்படின்னா, தயவுசெய்து உங்களுடைய ஆனுவல் பிளானர், உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணணும். கூடிய சீக்கிரம் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பிப்ரவரி பத்தொன்பதுலேருந்து group one exam preliminary exam இருக்குது. ஸோ இவங்க எப்போதுமே ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறாங்க. ஒரு எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஒரு நோட்டிஃபிகேஷன், ஒரு எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஒரு நோட்டிஃபிகேஷன். அப்படின்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை எக்ஸாம் நடக்குது, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நோட்டிஃபிகேஷன் வருமா? அப்படி ஒரு முடிவில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா ஆனுவல் பிளானர் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். மாற வார வாரம் எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுற மாதிரி மாதம் மாதம் எக்ஸாம் நடக்கிற மாதிரி ஒரு ஆனுவல் பிளானர் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு ரிலீஸ் பண்ணுறீங்க.
எதுக்காக நீங்கள் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய ஆனுவல் பிளான் இதுதான், மூணு மாதத்துக்கு தான் எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுவோம், அஞ்சு மாதத்துக்கு தான் எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிற முன்னாடி சொல்லிட்டீங்க அப்படின்னா, எக்ஸாம் படிக்கிறவன் விருப்பப்பட்டு படிக்கிறவன் படிக்கிறான், ப்ரைவேட் வேலைக்கு போகிறவன் போகிறான். ஸோ நிறைய பேர் கால் பண்ணுறாங்க, சார் எனக்கு வந்துட்டு ஒரு மூணு மாதம் நான் ப்ரைவேட் ஜாப் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணுறேன், நான் அங்கே போகலாமா, இப்போ கால்ஃபர் வருமா? சப்போஸ் அவன் போகும்போது கால் வந்துச்சுன்னா அங்கேயும் வேலையை விட முடியாது, சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிடுவாங்க, இங்கேயும் ஒழுங்காக படிக்க முடியாது. ஸோ ஒழுங்காக படித்து கண்டிப்பாக வேலைக்கு போகணும், நியாயமான நல்ல முறையில் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுடைய மனநிலையை வந்து ரொம்ப ஒரு அதாவது வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக தடுத்து நிறுத்தி ஆகணும். வேலையில்லா திண்டாட்டம் மிகவும் அதிகமாக தமிழ்நாட்டில் காணப்படுகிறது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் மிகவும் அதிகமாக வந்து காணப்படுகிறது. ஒரு ஐம்பது லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டில் வந்து வேலையில்லா பட்டாதாரிகளாக இருக்கிறாங்க, ஃபிஃப்டி லேக்ஸ். ஸோ வேலை இல்லை அப்படிங்கும்போது அவங்களுடைய கவனம் வந்து சிதறும். இந்த வயசில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசு, ஒரு முப்பது இருபத்தஞ்சுலேருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ளே வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறாங்க. ஏன்னா ப்ரைவேட்டில் வேலை இல்லை அப்படிங்கும்போது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சுமையாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருது. ஸோ இதேமாதிரி சுச்சுவேஷன் இது எதுவுமே நிறைய விஷயங்கள்லாம் கணக்கில் எடுத்து தயவுசெய்து உங்களுடைய கால் ஃபார் வந்து நீங்கள் சீக்கிரம் விடணும், நல்ல முறையில் வந்து எக்ஸாம் நடத்தணும். டிஎன்பிஎஸ்சி சேர்மன் அவர் மரியாதைக்குரிய திரு அருள்மொழி ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு வந்து ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர் சார்பாக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மாணவர்களும் தொடர்ந்து படியுங்கள். நன்றி.